Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியை துவங்குனதுல இருந்தே தவெக திமுக அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தான் திரு விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாட்டு மேடைகளையும் பிரச்சார அந்த நேரத்தையும் அப்படியாக பயன்படுத்திய சூழல்ல போன வாரம் கரூர்ல நடந்த அந்த சம்பவம் 41 நபர்கள் உயிர்ந்த நிலையில இப்ப என்ன செய்யணும்னு தெரியாத அளவுக்கு தவெக நிர்வாகிகளும் உயர்மட்ட தலைவர்களும் இருக்கக்கூடிய சூழல்ல இதை பயன்படுத்தி பாஜக அதிமுக கூட்டணியில டெல்லி எப்படியாவது விஜய உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல திமுக கடுமையாக தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வழக்கு தொடுத்த நிலையில எப்படியாவது இந்த விஷயத்திலிருந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரு விஜய் அவர்களும் பாஜகவினுடைய மூத்த ஆலோசகராக, அரசியல் ஆலோசகராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியெல்லாம் சந்திச்சதாக சில செய்திகள், அதாவது மறைமுக செய்திகள், அவர் சந்திச்சாரா இல்லையாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள் இல்லை சந்திச்சாரு, இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கள் சந்திச்சாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை ஆடிட்டர் குருமூர்த்தி மறுத்தார். அது மட்டும் இல்லாம எப்படியாவது இந்த விஷயத்துல விஜய் அவர்களுடைய பெயரையும் உள்ள கொண்டு வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொன்னாலும் பாஜக இல்லை நாங்கள் அதை பார்த்துக்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரி வழக்கெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிடுறோங்கிற மாதிரிலாம் சொன்னதாகவும் சில ரூமர் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல பாஜகவோடு விஜய் அவர்கள் கைகோர்த்து விடுவாரோ அப்படின்ற ஒரு நினைப்புல தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட பேசின கையோடையே திரு ராகுல் காந்தி அவர்கள் விஜய்கிட்டையும் தொலைபேசியில தொடர்பு கொண்டு இது குறித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை எதிரியாக சொல்லக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வச்சோம்னா நம்ம ரசிகர்களும் பொதுமக்களுமே நம்மளை முதல் தேர்தல்லையே நம்மளை ஓரங்கட்டிடுவாங்க. நம்ம ஒவ்வொரு மேடைகள்லையுமே கொள்கை எதிரியாக பாஜகவை நம்ம சொல்லிட்டு வந்ததுல இந்த நேரத்துல திடீர்னு நம்ம அவங்க கூட கூட்டணியாக அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு பெரிய பின்னடைவை, நம்மளுடைய அரசியல் வாழ்க்கையில பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்களும் கடுமையான யோசனையில இருப்பதாகவும், திரு ஆதவ் அர்ஜுனா தன்னுடைய வழக்கறிஞர் அணியோட டெல்லி பயணம் மேற்கொண்ட செய்தியெல்லாம் ஊடகத்துல வந்தது. ஆனால் அவர் அது நான் விளையாட்டு, சர்வதேச விளையாட்டு விஷயமாக டெல்லி போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாலும் கூட வழக்கறிஞர் அணி வந்து கூட போயிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் நம்ம நியூஸ்ல பார்த்தோம். ஆனா அவர்கள் திரு ராகுல் காந்தியை சந்திப்பதற்காக தான் போயிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக விஜயை தொடர்பு கொண்டு எங்களுடைய கூட்டணிக்கு வாங்க, நம்மளுடைய ஒரே எதிரி திமுக தான், அவருங்களை வீழ்த்துறதுக்கு நாம் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு இந்த விஷயத்தை பயன்படுத்தி பாஜகவும் விஜய் அவர்களுக்கு அழைப்பு கொடுப்பதாகவும், விஜய் அவர்கள் இல்லை நாம கூட்டணிக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஓட்டு வங்கி அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிரும், ஏனால் நமக்கு சிறுபான்மை வாக்குகளும் அதே போல நம்மளுடைய ரசிகர்களும் பெண்கள்கிட்டையுமே நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கொள்கை எதிரி. அதே போல திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது கூட ஒருபோதும் பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் பகிரங்கமாகவே தவெக நிர்வாகிகள் சொல்லிட்டு வந்தாங்க. இப்ப திடீர்னு சட்டென்று அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சாங்க அப்படின்னால் விஜயின் அரசியல் வாழ்வு நம்பகத்தன்மை மக்களிடத்துல கேள்விக்குறியாக மாறுறோம் அப்படிங்கிறதுக்காக விஜய் அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணியில இணைவதற்கு நிறையவே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும், இல்லை நம்ம இப்படி ஒரு மூவ் எடுக்கலாம், ராகுல் காந்தியோட தொடர்பு கொண்டு ராகுல் காந்தியினுடைய அந்த மூவோட நம்ம இந்த விஷயத்தை அணுகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையிலையும் திரு விஜய் அவர்கள் இருப்பதாக செய்தி வெளியாகிருக்கு.